karthigai matha ராசி பலன்கள். கார்த்திகை மாதம் என்றாலே ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த மாதம். கார்த்திகை 1ஆம் தேதி மாலையிடுறதுக்காக காத்திருப்போர் வருடம் முழுவதும். 1ஆம் தேதி பிறக்குது. இந்த 1ஆம் தேதியை பார்த்தோன்னே எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, கார்த்திகை 1ஆம் தேதி அஷ்டமி வரலாம், கார்த்திகை 1ஆம் தேதி நவமி வரலாம், கார்த்திகை 1ஆம் தேதி சந்திராஷ்டமம் வரலாம். எது வந்தாலும் சபரிமலை ஐயப்பனை வணங்குவோருக்கு லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரணம் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாமியகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த கார்த்திகை 1ஆம் தேதி பிறந்துட்டாலே ஆனந்தமயமாக இருப்பாங்க. அவங்களுடைய அந்த அற்புதமான அந்த கார்த்திகை 1ஆம் தேதி மாலையை போட்டு இந்த தவம் அருமையாக இருந்து மகர மாதம் என்று சொல்லக்கூடிய, இதுக்கு பேர் விருட்சக மாதம்னு பேர். விருட்சக மாதத்திலிருந்து விரதம் இருந்து தனுர் மாதம் முடிந்து மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய மகர ஜோதி பார்ப்பதற்கு உகந்த மாதமாக கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் விரதம் இருக்கிறது மிக மிக புண்ணியம். இது சாஸ்திர ரீதியாகவும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இப்போ 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறுவதற்கு அற்புதமான காலகட்டம். குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான விஷயம். 10ஆம் இடத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். ஒரு கிரகம் 10ஆம் இடத்தில் பாவியாவது இருக்க வேண்டும். தொழிலில் முன்னேற்றம், கௌரவம், அந்தஸ்து, பயணத்தால் வெற்றி. ஒரு மனுஷன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நல்ல மனுஷங்களோட அனுசரணை வேணும். அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஒரு மனுஷன் ஜெயிக்கிறதுக்கு கூட இருக்கிறவங்க தான் காரணம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஜெயிச்சதுக்கு காரணம் என்னோடு இருந்த நட்புக்கள், அந்த நட்பு வட்டாரத்தினால் எனக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைத்தது. என்னுடைய துயர சம்பவத்திலும் எனக்கு கூட இருந்தவங்க தான் எனக்கு முக்கியம், போயா நீ அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல நட்புகள் கிடைக்கக்கூடிய மாதம். நல்ல நட்பு மட்டும் இருந்தால் போதுமா சார்? அந்த நட்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு காசு வேணும். கரெக்டாக இல்லையா? நட்பை மட்டும் மெயின்டைன் பண்ண முடியாது. நட்புக்கு மெயின்டெனன்ஸுக்கு அந்த கிரீஸ் மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் வந்து அந்த பணம். அந்த பணம் சம்பாதிப்பதற்கான தொழில் விருத்தியும் கௌரவ மேம்பாடும் மிகச் சிறப்பாக இருக்கும். பணக்காரர்களின் உறவு கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக அமையும். மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். மிதுன ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருள்மிகு தட்சிணாமூர்த்தி. தனஸ்தானத்தில் இருக்கும் கிரகம் தனத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம். ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும், கிரக பொருத்தம் பார்க்கணும். 9 பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். 30 வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம். ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.